வணக்கம். Aanmeegaalai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நிறைய அழகழகாக பூஜை பண்ணி எனக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிட்டு இருக்கீங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த நவராத்திரி காலமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு நாளுமே புதிய புதிய சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றாங்க. அவங்க எல்லாரும் என் கூட பேசணும்னு ஆசைப்பட்டு பேசுறது, நிறைய மெசேஜஸ் பண்ணுறது, வாராகி அம்பாளை அவங்க எப்படி ஆராதிக்கிறாங்களோ அந்த பூஜையுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாம் ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். சில சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த வீக்கில் வந்தும் பார்த்துருக்கீங்க நேரடியாக. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் எல்லாருமே சாரதா நவராத்திரியின் போதும் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறத அன்பாக நான் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் இந்த ஆஷாட நவராத்திரி நிறைய சௌகரியங்களையும் கொடுத்து எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், எதிரிகள்னால ஏற்படக்கூடிய தொல்லைகள்ல இருந்தெல்லாம் எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு நான் மனதார அன்னை மீனாட்சியையும் வாராகி அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நம்ம எட்டாவது நாள் எட்டாவது நாள் அஷ்டவாராகியில Mahavarahi பூஜை தான் இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நடந்திருக்கு. Mahavarahi எப்படி இருக்காங்கன்னா, இது வரைக்கும் நான்கு கரங்களோட நமக்கு காட்சி கொடுத்தவங்க இன்னைக்கு மகாவாராகியா எட்டு கரங்களோட காட்சி கொடுக்குறாங்க. இந்த எட்டு கரங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, சங்கு சக்கரம். சங்குங்கிறது போரின் தொடக்கத்துல ஊதப்படக்கூடிய ஒரு வாத்தியமா இருக்கு. அதே மாதிரி சக்கரம்ங்கிறது பிரயோக சக்கரமா வச்சிட்டு இருக்காங்க. பிரயோகம் அப்படிங்கிறது ஏவக்கூடிய வகையில இருக்கக்கூடிய சக்கரம். சக்கரத்தை பெருமாள் வந்து சாதாரணமா வச்சிட்டு இருப்பாரு. பிரயோக வகையில இரண்டு விரல்களுக்கு நடுவுல கொடுத்துட்டா அதை ஏவி யாரையோ அழிக்க போறாரு அப்படின்றது அர்த்தம். அப்ப தீமைகளை அழிக்கக்கூடிய ஒரு சக்கரமாக பிரயோக சக்கரத்தை வாராகி Ambal வச்சிட்டு இருக்காங்க. இன்னும் இரண்டு கைகள்ல ஒரு கையில தண்டம்னு சொல்லக்கூடிய உலக்கை இருக்கு, இன்னொரு கையில ஏற்கலப்பை இருக்கு. உலக்கை அப்படிங்கிறது கர்ம வினைகளை தோண்டி எடுத்து நம்மளுடைய முன்வினை காரணமா நம்ம செய்த பாவங்களை எல்லாம் தோண்டி வெளியில எடுத்து அதையெல்லாம் போக்கக்கூடியவளாக இருக்கிறாள், களை எடுக்கக்கூடிய வகையில இருக்கிறாள் அப்படிங்கிறது தான் அம்பாளுடைய மகிமையா நம்ம பார்க்கிறது. முன் வினைகளை போக்குவதற்கு தேவைப்படக்கூடிய பலத்தை கொடுப்பதற்காக ஒரு சப்போர்ட்டிங்கான ஒரு ஆயுதம் மாதிரி தான் உலக்கை Ambal கையில வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. பாசம் அங்குசம், பாச கயிறு அப்படிங்கிறது இந்த உலக பந்தங்கள் நம்மளை அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கு, அதிலிருந்து விடுவிக்கக்கூடியவளாக அம்பிகை இருக்கா. அந்த அங்குசம் அப்படிங்கிறது மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கு. அபயஹஸ்தம் அப்படிங்கிறது பயம் இல்லாம நம்ம மனசுல இருக்கக்கூடிய பயங்களை எல்லாம் போக்கக்கூடிய அம்பிகையாக, நமக்கு தெம்பு கொடுக்கக்கூடிய அம்பிகையாக Ambal வாராகி இருக்காங்க. இன்னொரு பக்கம் வரங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய அம்பாளா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குழந்தைகளா நம்ம நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இதுதான் கேட்கணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள எழக்கூடிய அத்தனை ஆசைகளையும், அந்த ஆசைகள் சின்னதா இருக்கலாம் பெருசா இருக்கலாம், அத்தனை ஆசைகளையும் குழந்தைத்தனமா நம்ம வாராகி Ambal முன்னாடி வைக்கும்போது பக்தர்களுடைய ஆசைகள், என்னுடைய குழந்தைகளுடைய ஆசைகள் அப்படின்னு அந்த ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அம்பிகையா வாராகி Ambal இருக்காங்க. இப்படிதான் இந்த எட்டு கரங்கள் இருக்கு. சங்கு சக்கரம், உலக்கை, ஏற்கலப்பை, பாசம், அங்குசம், அபய வரஹஸ்தங்கள், இப்படி எட்டு கரங்களோடு இரண்டு கால்கள்ல ஒரு காலை மடிச்சு ஒரு காலை தொங்க போட்டு அமர்ந்த நிலையில இருக்கக்கூடிய அம்பிகை நல்லது செய்யறவங்களுக்கு எதிரா தீமை செய்யணும் அப்படின்றதையே முழு நோக்கமா வச்சுக்கிட்டு பொறாமை காரணமா காழ்ப்புணர்ச்சி காரணமா எதிர்த்து நிற்கக்கூடிய எதிரிகளை எல்லாம் துவம்சம் பண்ணக்கூடிய அம்பிகையா வாராகி Ambal இருக்காங்க. இவங்களை வணங்குறதுனால முன்வினை கர்ம வினைகள் எல்லாமே போகும். ஏன்னா அவங்க வச்சிட்டு இருக்கிற ஆயுதங்கள்ல என்னென்ன பலன்கள் நம்ம தனித்தனியா பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? சங்கு சக்கரதாரிணியா இருக்கக்கூடிய வாராகிய பார்த்தோம், உலக்கையும் ஏற்கலப்பையும் வச்சிட்டு இருக்கிற அம்பாளை பார்த்தோம், அபய வரஹஸ்தம் எல்லா அம்பாளுக்குமே இருக்கு, பாசம் அங்குசம் ஏந்தி வரக்கூடிய அம்பிகையையும் நம்ம வாராகியா பார்த்தோம். இப்படி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இருக்கிறவங்க இதுவரைக்கும் நம்ம என்னென்ன கோரிக்கைகள் தனித்தனியா ஒவ்வொரு நாள்ல வச்சோமோ அத்தனை கோரிக்கைகளையும் ஒன்னா நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அம்பாளா வாராகி Ambal இருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய பூஜை அறையில வாராகி Ambal மகா வாராகியா எப்படி காட்சி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு எப்படி பூஜை நடந்திருக்கு அப்படிங்கிற காணொலியை பார்க்கலாம் வாங்க. வேண்டி பெறுவதற்கு என்ன குறை வைத்தால் அன்னை மீனாட்சி அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். எல்லாமே நான் நினைக்கிறது நினைக்காதது அத்தனையையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அன்னை மீனாட்சி என்னை ஒரு சின்ன சங்கடத்துக்கு கூட ஆளாக்குறது கிடையாது. குழந்தை மாதிரி நெஞ்சோட அணைச்சிட்டு இருக்கக்கூடிய மீனாட்சிட்ட எனக்கான வேண்டுதல்னு ஒன்னே ஒன்று தான் இருக்கு. அந்த வேண்டுதல் என்னுடைய குடும்பம் சம்மந்தமாகவோ குழந்தைகளுக்காகவோ அப்படி கிடையாது, உலக சேமத்துக்காக தான் எப்போதுமே நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன். அதை ஒரு சங்கல்பமாவே வாழ்நாள் சங்கல்பமா எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கேன். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நடக்கக்கூடிய பூஜைகள் அனைத்துமே உலக நன்மைக்காகத்தான், சகல ஜீவராசிகள் நன்மைக்காக தான். ஆனாலும் கடுகளவு ஏதோ ஒரு மூலையில ஒரு குட்டி ஆசை உண்டு, பறவையாய் ஒரு பிறவி வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த ஆசை.
எப்போதுமே அந்த கோயிலில் அந்த மாடத்தை சுற்றிட்டு வர்றதா பறவைகளாவோ அல்லது கோபுரத்தை சுற்றி சுற்றி வரக்கூடிய பறவைகளாவோ இருக்கணும். அப்படி ஒரு பாக்கியம் இல்லைனாலும் ஏதோ ஒரு பறவையாக நான் பிறந்து நான் வந்து சிறகடிச்சு பறந்துட்டு இருக்கணும், எப்போதும் மீனாட்சி சிந்தனையில் நான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் அன்னை மீனாட்சிகிட்ட வைக்கக்கூடிய பிரார்த்தனை. ஒரு சின்ன பிரார்த்தனையாக பறவையாய் ஒரு பிறவி வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுட்டே இருக்கேன். அந்த மாதிரி தான் இன்னைக்கு அஷ்டவாராகி பூஜையினுடைய நிறைவாக மகாவாராகிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறதும் பறவையாய் ஒரு பிறவின்னு நிறைய பறவைகள் போட்டிருக்கிற இந்த புடவையை கட்டிட்டு தான் கேட்குறேன். மயிலாதான் வேணும் குயிலாதான் வேணும் அப்படின்லாம் கிடையாது. ஏதோ ஒரு பறவையாக சிறகுகள் இருக்கிற பறவையாக நான் பிறக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. Mahavarahi பூஜைக்காக செவ்வாழை பழங்கள் எடுத்து வச்சிருக்கேன். நேத்திக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் வாசுகி அம்மா கொண்டு வந்தது, அவங்க பிரியத்தோடு கொண்டு வந்ததை வாராகி அம்பாளுக்கு இன்னைக்கு நான் நைவேத்தியத்துக்காக எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு வெற்றிலையிலேயே சூப்பராக அலங்காரங்கள் பண்ணி நிறைய சம்பங்கி மாலையை அப்படியே சரசரமாக கோத்து போட்டு மகாவாராகிக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு அம்பாளை எழுந்தருளை பண்ணியிருக்கேன். அழகாக வீட்டில் நிறைய பேர் கொண்டு வந்து கொடுத்த வெற்றிலை என்னுடைய தம்பி கணேஷுடைய அம்மா அழகாக பறித்து கொண்டு வந்து விளக்கு கடையில் கொடுத்தாங்க ஒரு பேக்கெட் நிறையா. அவ்வளவு வெற்றிலையையும் வச்சு ஒரு அலங்காரம் பண்ணியிருக்கேன். எல்லாருடைய பங்களிப்பும் இந்த பூஜையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. விநாயக பெருமான் இல்லாமல் என்ன வழிபாடு? முழு முதற் கடவுளாகிய விநாயக பெருமான் தான் இந்த வீட்டினுடைய தெய்வம். அவருடைய வீட்டில் தான் நாங்கள்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இங்கே நடக்கக்கூடிய பூஜைகளில் முழு முதற் கடவுளாக அவருடைய ஆசீர்வாதத்தோடு தான் பண்ணிகிட்ருக்கேன். பிள்ளையாருக்கும் சம்பங்கி மாலைகள் போட்டு வெற்றிலை அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் மகாமேருவுக்கு குங்கும அர்ச்சனையும், மகாவாராகியாக இன்னைக்கு பச்சை கலரில் என்னுடைய அன்னை மீனாட்சி மாதிரி காட்சியளிக்கக்கூடிய அம்பாளா வாராகி Ambal இருக்காங்க. அவங்களுக்கு சம்பங்கி மாலை கட்டி போட்டிருக்கேன், வெற்றிலை அலங்காரம் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம Mahavarahi தரிசனம் பண்ண போகிறோம். நின்ற திருமேனியில இருக்கக்கூடிய அம்பிகையாக விஸ்வரூபமாக காட்சி அளிக்கக்கூடிய அம்பாளா இன்னைக்கு நம்ம மகாவாராகியினுடைய தரிசனம் பார்க்குறோம். அவங்க முகம் மட்டும்தான் தெரியுது. நின்ற திருமேனியில அழகா இருப்பாங்க. எட்டு கரங்களோட எல்லா கரங்களும் அந்த அபய வர ஹஸ்தங்கள் மட்டும்தான் கை தெரியுது. மற்றதெல்லாம் பூவாலேயே உடம்பு ஃபுல்லாக பூவாடையாவே போட்டு அவங்கள அலங்காரம் பண்ணியிருக்கேன். சம்பங்கி மலர்கள், செவ் அரளி மலர்கள், முல்லைப்பூ, ஜாதி மல் ஜாதி மல்லி அப்படின்னு எல்லாம் போட்டு அவங்களுக்கு அழகான அலங்காரம். ஒரு பக்கம் வாராகி அம்பாளுடைய குத்து விளக்கு, ஒரு பக்கம் பாலாம்பிகையினுடைய குத்து விளக்கு அப்படின்னு இரண்டு குத்து விளக்குகளையும் அழகாக ஏற்றி வச்சு அதில் தீப ஜோதியில் ஒளிவிடக்கூடிய அம்பிகையாக அவங்களுடைய உடம்பையே நம்ம பார்க்க முடியாது. அவ்வளவு மலர் அலங்காரம் பண்ண பண்ண ஆசையாக இருந்தது. இன்னும் கேப் இல்லாமல் அவங்கள மலர்லேயே நிறைக்கணும், அப்படியே சரம் சரமாக அவங்க உடம்பு ஃபுல்லாக இருக்கணும்னு இன்னும் கூட ஆசை இருக்குது. ஆனால் நேரம் கருதி என்னால் முடிஞ்ச வரைக்கும் பூ கட்டுறதையே வேலையாக வச்சு அஞ்சு ஆறு மணி நேரம் மெனக்கெட்டு இந்த வேலையெல்லாம் அழகாக பண்ணியிருக்கேன். அதில் கிடைக்கிற திருப்தி அலாதியாக இருக்குது. வாராகி அம்பாளுடைய கருணையும் கடாட்சமும் எல்லாருக்கும் கிடைக்கணும், சகல ஜீவராசிகளும் நன்மை அடையணும்னு சொல்லி மனதார நான் என்னுடைய அன்னை மீனாட்சியையும் அன்னை வாராகியையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.